எல்லாம் கொண்டாடி விட்டு வந்திருக்கக்கூடிய இனியவர் இளையவர் அண்ணன் இந்திரன் இங்கே இருக்கிறார். எலெக்ஷன் ஜெயிச்சுதான் அவர் கவுன்சிலராய் மண்டல தலைவர். எங்க அண்ணன் அவர் தொடர்ந்து எம்எல்ஏ நிரந்தர ரொம்ப மரியாதையா ரொம்ப பெருமையா இருக்குப்பா. கவுன்சிலரா இருக்கிறாங்க, எம்எல்ஏவா இருக்கிறாங்க, மந்திரியா இருக்கிறாங்க. நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், இதை நான் போய் மதுராந்தகத்துல பேச முடியாது. உலகத்துல எப்படி வேணாலும் இருந்துடலாம், தேர்தலில் நிக்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வேற எதுவுமே கிடையாது. என்னென்ன பரம்பைசாவுக்கு போறமாட்டான் அவன், எங்களை பார்க்கிற பார்வையே ஒரு மாதிரியா இருக்கும். அவன் ஓட்ட அவனே போட மாட்டான். என்கிட்ட பத்து ஓட்டு இருக்கு தெரியுமான்னுவான். சகிச்சுக்கிட்டு தான் போவோம். அவனெல்லாம் நாங்க அளவுகோலே வைக்கிறது இல்லை. தாய்மார்கள் தான் எங்களுக்கு அளவுகோல். அப்படி அகத்தின் அருகு முகத்தில் தெரியும் பாரு. ஜெயிப்போம் தோப்போன்றது தாய்மார்களை பார்த்தாலும் தெரியும். அப்படியே கும்பிட்டுக்கிட்டே போறோம்னா தாய்மார்கள் எங்களை பார்த்து அப்படி குண்டு வச்சு சிரிச்சதுன்னா கன்ஃபார்ம் நம்ம ஓட்டு. இன்னொரு தாய்மார்கள் இருக்கும், அப்படி வணக்கம் வைப்போம். நாங்க இன்னும் தளபதி ஸ்டாலின் மாதிரி வணக்கம் வச்சு கை, அதுவும் நம்ம ஓட்டு. இன்னொரு ஆர்வ கோளாறுல அதிகமா இருக்கும், வணக்கம் வைப்போம். அது அப்படின்னா உனக்கு தான் ஓட்டு, நீ போ அப்படின்னு ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்கும், இப்படி கும்பிட்டா அது அது தேரவே தேராது. அது கடப்பாறையிடா குத்தனா கூட நமக்கு அந்த ஓட்டு விழாது. எனக்கு நடந்த சோகத்தை சொல்றேன். எனக்கு சொந்த ஊர் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம். நான் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகத்துல போன அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில எம்எல்ஏ. நம்முடைய அருமை அண்ணன் எம்எல்ஏ உடைய உதவி எல்லாம் சேர்ந்து, மாவட்ட உதவி எல்லாம் சேர்ந்தா நான் எம்எல்ஏ இருந்தேன். எனக்கும் அந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லை. நான் கூட்டம் பேச போயிருக்கிற வழியே அந்த ஊரோடு எனக்கு பெரிய தொடர்பு இல்லை. தலைவர் கலைஞரையும் நம்முடைய தளபதி அவர்களும் நெல்லிக்குப்பம் புகழை நிறுத்த வேண்டும் என்று மதுராந்தகத்தை நிறுத்தினாங்க. ஓட்டு கேட்டு போயிட்டே இருக்கிறேன். மதுராந்தக டவுனு ஒரு அம்மாவை பார்த்து வணக்கம் வச்சேன். அந்த அம்மாவும் என்னை பார்த்து வணக்கம் வைக்குது. வண்டியில வண்டியில நிற்கிறேன். ரொம்ப குனிஞ்சி வணக்கம் வச்சேன். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே வணக்கம் வச்சு, எப்போ இந்த ஓட்டு கன்ஃபார்மான ஓட்டு விடக்கூடாதுன்னு சொல்றப்ப வண்டி ஓட்டுற டிரைவர் வண்டி எடுத்தான், நிறுத்துடா, கன்ஃபார்மா ஒரு ஓட்டு மிஸ் ஆயிட போகுதுடான்னு. அந்த அம்மாவை குனிஞ்சி வணக்கம் வச்சேன். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே அப்படி என்னை முறைச்சது. என் பையன் ஊர்ல இருந்து அப்பதான் வந்திருந்தான். அப்ப என் பையன் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப என் பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான்.
அவன் என்ன சீண்டுனான், என்னடா அது அம்மா அப்பா என் பொண்டாட்டிங்க புருஷன் எலெக்ஷன்ல நிக்கிறான்னு வேடிக்கை பார்க்க வந்திருக்கா ஊருக்கு. நான் அவளை ஒரு ஓட்டுன்னு நினைச்சுக்கிட்டே கொண்டுகிட்டு இருக்கேன். என் கொடுமையை நான் எங்க போய் சொல்ல? இன்னைக்கு அவன் பிளஸ் டூ பாஸ் ஆகி காலேஜில் பல காலேஜில் லயோலா காலேஜில் சீட்டு கேட்டு நானும் நடையா நடந்து சீட்டு கிடைக்காம போய் நான் எம்எல்ஏவா இருந்தப்போ சட்டசபையில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் என் பையனை பார்த்து என்னை பார்த்து கேட்டார். என் பையன் பேர் என்னன்னு அவருக்கே தெரியும், சிஎம்க்கும் தெரியும், அண்ணனுக்கும் தெரியும். நம்முடைய முதலமைச்சருடைய பெயர் தான் என்னுடைய பையனுடைய பெயர் ஸ்டாலின். தளபதி கேட்டார், அவனை பார்த்து கேட்டார், என்ன அவன் டெய்லி உனக்கு கூட்டு வர, என்ன ஆச்சு உனக்கு? இல்ல காலையில் சீட்டு கேட்டது கிடைக்கலன்னு. இப்ப தளபதி நான் வேணும்னு சொல்லல, அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களை அழைத்து உரிமையோடு, ராஜா புகழேந்தியினுடைய பையனுக்கு சீட்டு வேணுமாம், நான் சொல்லுகிறேன் எம்சிசி காலேஜிலே அவனை சேர்த்து விடு என்று என்னுடைய மகனை அவர் சேர்த்து விட்டார். கல்லூரியில் எம்சிசி காலேஜில் சேர்த்து விட்டார் எம்எல்ஏவா இருந்தப்போவே. இப்ப என் பையன் பிஜி பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் எதற்காக சொன்னேன் என்று சொன்னால், மகளிருடைய முகம்தான் எங்களுக்கு அளவுகோல். இந்த ஆட்சியை பொறுத்தவரை மகளிருக்கான திட்டங்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுத்து தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தளபதி கலைஞர் தளபதி மு க ஸ்டாலின் போட்ட கையெழுத்து பேருந்துகளில் மகளிருக்கு இலவசம், ஆண்களுக்கு இல்ல மகளிருக்கு இலவசம். எல்லாம் பஸ்ல ஏறி ஃப்ரீயா போகுது. இதை முன்னோட்டமாக வைத்து பல மாநிலத்தை ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற கர்நாடகத்திலே காங்கிரஸ் கட்சி நாங்களும் மகளிருக்கு பேருந்திலே இலவசம் தருவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டை தளபதி மு க ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியை பின்பற்றி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்து கர்நாடகத்தில் பெண்களுக்கு பேருந்து இலவசம்.